கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் தேவ ஜனங்களே, என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தை என்னவென்றால், ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டீங்கன்னு. அதெல்லாம் உங்களுக்கு ஆண்டவர் வந்து ஒரு குறைவும் இல்லாமல் இன்னைக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு கடனை பெற்றுக்கொண்டீங்கன்னா அந்த கடனை யார் நம்மளுக்கு தீர்ப்பாங்க? நம்முடைய தகப்பனார். அந்த ஸ்தானத்தில் நம்முடைய அப்பா இயேசு கிறிஸ்து இருக்கிறாருங்க. அதனால் நீங்கள் எதை குறித்தும் பயப்படாதீங்க. எல்லாவற்றையும் அவர் சரி செய்வார். மேலும் நீங்கள் மனசில் என்னென்ன யார் யார் வேண்டிக் கொண்டீர்களோ அந்த வேண்டுதலெல்லாம் இன்னைக்கு ஆண்டவர் கேட்டு உங்களுக்கு இந்த பதிலை கொடுத்திருக்கிறாருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை கனப்படுத்துவார். அதனால் நீங்கள் எதை குறித்தும் பயப்படாதீங்க. இன்னைக்கு ஏசப்பா உங்களோட கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.